Hi all, welcome back to Nishi Princess Channel. நான் உங்கள் நந்தினி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போறோம். ஸோ லஞ்ச்ல வந்துட்டு இன்னைக்கு என்ன பண்ணலாம்னா சொரக்காய் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ சொரக்கானாலே எல்லாருக்குமே கூட்டு தான் ஞாபகம் வரும் இல்லைங்களா? ஸோ இன்னைக்கு எங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் ஒரு டிஃப்ரெண்டான மனுஷங்க. ஸோ அவங்களுக்கு பாத்தீங்கன்னா சொரக்காவே பிடிக்காது. சொரக்கான்னா சொரக்காய் பிடிக்கும், பட் சொரக்கால வந்துட்டு பருப்பு போட்டு கூட்டு வச்சா பிடிக்காது அவங்களுக்கு. ஸோ அதை வந்துட்டு அவங்களுக்கு பிடிக்காததுனால நான் இன்னைக்கு கூட்டு வைக்க போறதுல ஒரு மாதிரி பொரியலும் இல்லாம குழம்பு இல்லாம ஒரு மாதிரி ஒரு கிரேவி வைக்க போறேன். ஸோ அது என்னன்னு தான் பார்க்க போறோம். இன்னைக்கு லஞ்ச் என்னன்னு பாத்தீங்கன்னா ரைஸ் தான். ரைஸ், அதுக்கப்புறமா சொரக்கால ஒரு குழம்பு வச்சுட்டு ஒரு ரசம், இவ்வளவுதான் சிம்பிளா செய்ய போறேன். ஸோ அரிசி வந்துட்டு ஊற வச்சுட்டேன். ஸோ சாப்பாடு கொல வச்சுட்டேன். அரிசி இப்போ ஆன் பண்ணி விட்டுடுறேன் நான். அரிசி பாத்தீங்கன்னா ஊறிடுச்சு. ஸோ அதுல உப்பு போட்டு வச்சுட்டேன்னா அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா நான் சொரக்காய் எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா? சொரக்காய் ஃபர்ஸ்ட் வந்துட்டு சொரக்காய் ஃபர்ஸ்ட் சீவி எடுத்துக்கிறேன்.
2, 3, go. 난 모를 거야. 아마 날 모를 거야. 웃고 있는 내 모습은 진짜가 아니야. 따, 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 아, 따, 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 따,
ஸோ வெங்காயம் தக்காளி எல்லாமே அரைஞ்சிக்கிட்டேன். இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ் பச்சை மிளகா தான் இது. அதனால நான் ஒரு 4 எடுத்திருக்கேன். குட்டிசா இருந்துச்சு பச்சை மிளகா. எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்ப வந்துட்டு கடாய் எடுத்து வச்சுக்கிறேன்
울었어.
தாளிக்கிறது. இப்போ கடாய் பாத்தீங்கன்னா காஞ்சிடுச்சு. கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அவ்வளோக்கு எண்ணெய். ஏன்னா காய் கொஞ்சம் அதிகமா இருக்கு இல்லைங்களா? ஸோ அரை கிலோ காய் இது. ஸோ அதனால ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா பாத்தீங்கன்னா கடுகு. கடுகு பொரிஞ்சதுமே வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கட்டும். அது கூடவே பாத்தீங்கன்னா பச்சை மிளகாவுமே சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை நல்லா இதை வதக்கிட்டோம். ஆக்சுவலி இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தா கூட நம்ம சேர்த்துக்கலாம். என்கிட்ட பாத்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ டைம் இல்ல அதை ரெடி பண்றதுக்கு. அதனால நான் அப்படியே செஞ்சுட்டு இருக்கேன். ஒருவேளை இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தா கூட ஆட் பண்ணிக்கினா அது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், ஃபிளேவர்ஃபுல்லா இருக்கும். பாத்தீங்கன்னா சாப்பாடுமே ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸோ வெங்காயம் பாத்தீங்கன்னா நல்லாவே வதங்கிடுச்சு. இப்ப வந்துட்டு நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்ப தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
பாத்தீங்கன்னா தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமா கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கு அப்புறமா மசாலாஸ் ஒன்னொன்னா ஆட் பண்ணிக்கிறேன் நானு. இப்போ தக்காளி நல்லாவே கொஞ்சம் வதங்கி வந்துருச்சு. இந்த இடத்துல வந்துட்டு நான் மஞ்சள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அவளுக்கு மஞ்சள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அவளுக்கு கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் தனியா. ஆல்ரெடி பச்சை மிளகா நான் 4 போட்டதுனால காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு இருக்கேன். ஸோ நீங்களுமே உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்ப இந்த மசாலாஸ் எல்லாமே நல்லாவே வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அந்த இடத்துல வந்துட்டு நான் காய் சேர்த்துக்கிறேன். இது பாத்தீங்கன்னா மசாலாஸ் எல்லாம் இதாயிட்டு கொஞ்சமா அடி பிடிக்கிற மாதிரி இருக்கு. அதனால தண்ணி சேர்த்துக்கிறேன் மசாலாஸ் எல்லாம் குக் ஆகுறதுக்கு. இந்த மாதிரி பண்ணும் போது பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அடி பிடிக்காம இருக்கும். பாத்தீங்கன்னா மசாலாஸ் எல்லாமே நல்லா குக் ஆகி பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த இடத்துல வந்துட்டு நான் காய் சேர்த்துக்கிறேன். இப்ப சாப்பாடு வெந்துடுச்சான்னு பாக்குறேன். ஸோ சாப்பாடு பாத்தீங்கன்னா நல்லாவே வெந்துடுச்சு. இப்ப சாப்பாடு நான் வச்சு எடுத்துக்க போறேன். அது கூடவே பாத்தீங்கன்னா காய் வந்துட்டு நான் மசாலாஸ் கூட நல்லா வதங்கி வரட்டும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருக்கேன். இது கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா தண்ணி ஊத்தி காயை வேக வச்சுக்க போறேன். இப்ப இது நல்லா மசாலாஸ் கூட நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்ப தேவைக்கேற்ப தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறேன் நானு. ஒரு டம்ளர் அவளுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். இந்த காய் கொஞ்சம் நல்லா இதுல வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா கடைசியா நான் ஒரு பவுடர் ஆட் பண்ண போறேன். அதுதான் இது கிரேவி, அதுக்கப்புறம் பொரியலுக்கு ஒரு டேஸ்டே கொடுக்க போகுது. இப்ப காய் வெந்துருச்சான்னு லிட் எடுத்து பாத்துடுறேன். காய் நல்லாவே வெந்துருச்சு. நான் கடைசியா சொன்னேன் இல்லைங்களா? ஸோ இது என்னன்னு பாத்தீங்கன்னா வேர்க்கடலை பவுடரு. ஸோ வேர்க்கடலையை வந்துட்டு நல்லா வறுத்து எடுத்து பவுடர் பண்ணிருக்கேன். இதுதான் நான் சொன்னது லாஸ்டா ஆட் பண்றது. ஸோ கடைசியா வந்துட்டு பாத்தீங்கன்னா நான் வேர்க்கடலை தூளை வந்துட்டு சேர்த்துட்டேன். ஸோ நல்லாவே இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்ப வந்துட்டு கரெக்டா உப்பு காரம் செக் பண்ணிட்டு கொத்தமல்லி சேர்த்துட்டா நம்மளோட கிரேவி ரெடி. எல்லாமே கரெக்டா இருக்கு. கடைசியா நான் மல்லி இலை சேர்த்துக்கிறேன். அவ்வளவுதான். வேர்க்கடலை பவுடர் போட்டதுக்கு அப்புறமா இது வந்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு ஒரு அவசியமும் இல்லை. ஸோ அதுக்குதான் ஃபைனலா அது சேர்க்கறது. அவ்வளவுதான், ரெடி ஆயிடுச்சு. இப்ப வெறும் ரசம் தாளிக்கணும். எல்லாமே நான் பாத்தீங்கன்னா ரசத்துக்கு வந்துட்டு எடுத்து வச்சுட்டேன், அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ வெறும் தாளிக்கிறது மட்டும்தான். ரெடி ஆயிடுச்சுன்னா லஞ்ச் பேக் பண்ணணும். ஸோ ஃபைனலா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்ப இதை வந்துட்டு நான் மாத்திக்கிறேன், எடுத்து வச்சிடுறேன். ரசம் தாளிச்சிடுறேன். கொஞ்சமா எண்ணெய், கடுகு. இப்ப பாத்தீங்கன்னா காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். பாத்தீங்கன்னா தக்காளி, புளி, மிளகு, சீரகம், அதுக்கப்புறமா எல்லாமே இதுல வந்துட்டு அரைச்சுதான் வச்சிருக்கேன் நானு. தக்காளி கூடவே மிளகு, சீரகம், பூண்டு போட்டு அரைச்சிட்டு புளி கரைச்சி கொத்தமல்லி பின்ன கருவேப்பிலை நான் சேர்த்து வதக்கிருக்கேன். இப்ப தேவைக்கேற்ப தண்ணி, உப்பு சேர்த்துக்கிறேன், மஞ்சள், பெருங்காயம், அவ்வளவுதான். லிட்டு போட்டு மூடி வச்சு ஒரு கொதி வந்துச்சுன்னா ரசமும் ரெடி ஆயிடும். நெக்ஸ்ட் லஞ்ச் ரைஸ். சொரக்காய் வச்சு ஒரு டிஃப்ரெண்டா வேர்க்கடலை போட்டு ஒரு குழம்பும் இல்லாம பொரியல் இல்லாம ஒரு செமி கிரேவி மாதிரி வச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிருக்கீங்களா, உங்க வீட்லயும் செய்றீங்களான்றது எனக்கு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. ஸோ வீடியோவை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.